ஒரு மரம் 5 லட்சம் ரூபாய். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சந்தன மரம் வளர்க்கலாம்? அதிக விலையுள்ள, அதே சமயம் வளர்ப்பதற்கு மிகவும் ஏற்ற வகையில் உள்ள மர இனங்களில் சந்தன மரமும் ஒன்று. சந்தன மரத்தை வளர்ப்பதற்கு பலரும் ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால் அது எங்கு வளரும் என்பதில் பலருக்கும் சந்தேகம் உள்ளது. இதுகுறித்து பெங்களூரில் உள்ள மத்திய மர அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் ஓய்வு பெற்ற விஞ்ஞானி சுந்தரராஜனிடம் பேசினோம். பின்மேற்கோள்குறி சந்தன மரம் விலையுயர்ந்தது, அது ஒரு சிலரால் மட்டுமே, ஒரு சில பகுதிகளில் மட்டுமே வளரும் என்ற பேச்சு உள்ளது. தமிழகத்தில் ஜவ்வாது மலையில் சந்தன மரங்கள் நிறைய இருந்தன. அங்குதான் அது நன்றாக வளரும் என்று சொல்கின்றனர். அதிலும் உண்மையில்லை. காஷ்மீரில் கூட சந்தன மரம் வளர்ந்திருப்பதைப் பற்றி இலக்கிய குறிப்புகள் உள்ளன. ராஜஸ்தான், மேற்கு வங்காளத்திலும் கூட சந்தன மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. வெளிநாட்டவர்களால் சந்தன மரங்கள் வேரோடு அழிக்கப்பட்டிருக்கின்றன. காரணம், வெளிநாட்டவர்களுக்கு இதன் அருமை தெரிந்திருந்தது. அதனால் எங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் தேடித் தேடி சந்தன மரங்களை வெட்டி கொண்டு சென்றுவிட்டனர். தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் பல இடங்களில் சந்தன மர விதைகள் கீழே விழுந்து மரங்களாக வளர்ந்திருப்பதை பார்க்க முடியும். நான் வசிக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட சந்தன மரங்கள் நன்றாக வளர்கின்றன. இந்த இடத்தில்தான் இந்த மரங்கள் நன்றாக விளையும் என்று சொல்வதெல்லாம் உயிர் அறிவியலை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் குழந்தைகள் ஒரே மாதிரியான உணவை சாப்பிட்டு வளர்கிறார்கள் என்றால் அந்த ஐந்து பேரும் ஒரே மாதிரி வளர்வதில்லை. இது மரங்களுக்கும் பொருந்தும். 10 மரங்கள் வளர்க்கிறோம் என்றால் 10 மரங்களும் ஒரே மாதிரி இருக்காது. அவற்றில் வேறுபாடு இருக்கும். இன்னொன்று, இன்றைக்கு பின்மேற்கோள்குறி வைரம் என்ற சொல்லை அதிகம் கேட்க முடிகிறது. நாம் வளர்க்கும் மரங்களில் 99% வைரம் இருக்கும். எனவே அது குறித்து அதிகம் கவலைப்படத் தேவையில்லை. கர்நாடகாவில் சந்தன மரச் சாகுபடி செய்யப்படும் விவசாய நிலங்களில் ஒரே மாதிரியாக மரங்கள் வளர்வதில்லை. இருந்தாலும் அங்குள்ள விவசாயிகள் மரங்களை வளர்த்து வெட்டி விற்பனை செய்து வருகிறார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை சந்தன மரங்களை எல்லா பகுதியிலும் வளர்க்கக்கூடிய சூழல் உள்ளது. இதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வளர்த்து வரும் விவசாயிகள் நிரூபித்து வருகிறார்கள். விவசாயிகள் சந்தன மரங்களை வளர்க்கக்கூடிய நிலத்தில் தண்ணீர் தேங்கக்கூடாது. வடிகால் வசதியுள்ள நிலமாக இருக்க வேண்டும். அதேபோல களிமண்ணானது தண்ணீரை தேக்கி வைக்கும் இயல்பு கொண்டதால் அந்த